ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், போன வீடியோவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் நடைபெறும் அரையாண்டு தேர்வுக்கான மிக முக்கிய வினாக்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு விலங்கியல் பாடத்தில் பார்த்தோம். Two marks and three mark questions போன வீடியோவில் பார்த்தோம் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் வகுப்பு விலங்கியல் பாடத்தில் மிக முக்கியமான வினாக்கள் two marks and three marks பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த கொஸ்டினை மட்டும் தெளிவாக படிச்சிங்கனாலே போதுமானது. அதிகமான வினாக்களுக்கு நீங்கள் பதிலளிக்கலாம். சரி வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, சிற்றின கோட்பாட்டில் சார்லஸ் டார்வின் பங்கு யாது? கொஸ்டின் நம்பர் இரண்டு, மூடிய மற்றும் திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலத்தை ஒப்பிடுக. கொஸ்டின் நம்பர் மூணு, சில வகை எபித்திலிய எபித்திலியங்கள் பொய்யடுக்கினால் ஆனவை, இதன் பொருள் என்ன? கொஸ்டின் நம்பர் நான்கு, ஏன் தட்டைப்புழுக்கள் உடற்குழியற்றவை என அழைக்கப்படுகின்றன? கொஸ்டின் நம்பர் அஞ்சு, மண்புழுவின் பெரிஸ்டோமியம் மற்றும் புரோஸ்டோமியத்தை வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் ஆறு, வாத்தின் தனிப்பண்புகளை எழுதுக. கொஸ்டின் நம்பர் ஏழு, ஸ்டெதஸ்கோப்பின் பயன்களை வரிசைப்படுத்துக. கொஸ்டின் நம்பர் எட்டு, மனிதரில் கார்னியா மாற்று சிகிச்சை பொதுவாக நிராகரிக்கப்படுவதில்லை ஏன்? கொஸ்டின் நம்பர் ஒன்பது, சிறுகுடல் நீரில் உள்ள நொதிகள் யாவை? கொஸ்டின் நம்பர் பத்து, விலங்கு காட்சி சாலைக்கும் வனவிலங்கு சரணாலயத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை? கொஸ்டின் நம்பர் பதினொன்று, சுடர் செல்கள் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, ஒரு பேஸ்மேக்கர் என்ன செய்கிறது? கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, நாங்குல் கட்டிகள் என்பது என்ன? கொஸ்டின் நம்பர் பதினான்கு, மெட்ஹீமோகுளோபின் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் பதினைந்து, எலும்பு தசைகளில் உள்ள சுருங்கு புரதங்களின் பெயர்களை எழுதுக. கொஸ்டின் நம்பர் பதினாறு, குருட்டு புள்ளி எனப்படுவது எது, ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் பதினேழு, கிரிட்டினிசத்தின் அறிகுறிகளை குறிப்பிடுக. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, பயாப்சி ஆட்டாப்சி வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, வெள்ளை அடிப்போஸ் திசுவை பழுப்பு அடிப்போஸ் திசுவிலிருந்து வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, ஆண் தவளையை பெண் தவளையிடமிருந்து எவ்வாறு வேறுபடுத்துவாய்? கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, சிறுகுடலில் மட்டும் உறிஞ்சிகள் உள்ளன, ஏன் இரைப்பையில் இல்லை? கொஸ்டின் நம்பர் இருபது, இதய துடிப்பு எனப்படுவது யாது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, சிறுநீர் உருவாக்கத்தின் மூன்று செயல்பாடுகளின் பெயரினை எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, வென்ட்ரிக்கிள்களின் சுவர் ஆரிக்கிள்களின் சுவரை விட தடித்து காணப்படுவது ஏன்? கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, ஹார்மோன்கள் என்பவை வேதி தூதுவர்கள் எனப்படும் நியாயப்படுத்துக.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, இரத்த செல்களின் எண்ணிக்கையை கணக்கிடுவதில் பயன்படும் சிவப்பு மற்றும் இரத்த வெள்ளை அணுக்களை நீர்க்கச் செய்யும் திரவங்களின் பெயர்களை எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து, எண்ணெய் பலகாரங்களை நீண்ட நாட்களுக்கு உட்கொண்டு வரும்போது பித்தக்கற்கள் தோன்றலாம், விளக்குக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, கோவேறு கழுதை ஏன் மலட்டுத்தன்மை உடையதாக உள்ளது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, சுடர் செல்கள் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, நாங்கூழ் கட்டிகள் என்பது என்ன? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, ஒருவரின் உணவில் இரும்புச்சத்து குறைவால் ஏற்படும் விளைவுகள் யாவை? கொஸ்டின் நம்பர் முப்பது, டெட்டனி எவ்வாறு ஏற்படுகிறது? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, கணையச் சுரப்பியை உடலில் இருந்து நீக்கினால் ஏற்படும் விளைவுகளை எழுதுக. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, வெர்மிடெக் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு, உணவுப்பாதை சுவரின் நான்கு படலங்கள் யாவை? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, துகள்களற்ற வெள்ளை அணுக்களின் பெயர்களை எழுதுக. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், டூ மார்க் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து நம்ம த்ரீ மார்க்ஸ் பார்க்க போகிறோம். த்ரீ மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஒன்று, கோவேறு கழுதை ஏன் மலட்டுத்தன்மை உடையதாக உள்ளது? லிம்பிக் மண்டலம் ஏன் உணர்ச்சி மூளை எனப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் மூணு, மனிதன் சிறுநீரகத்தின் நீள்வெட்டு தோற்றத்தை படம் வரைந்து பாகம் குறிக்கவும். கொஸ்டின் நம்பர் நான்கு, செயற்கை முறை விந்தூட்டத்தின் பயன்கள் யாவை? கொஸ்டின் நம்பர் ஐந்து, வெள்ளை அடிப்போதிஸ் சாரி வெள்ளை அடிப்போஸ் திசுவை பழுப்பு அடிப்போஸ் திசுவிலிருந்து வேறுபடுத்துக. தவளையின் பொருளாதார முக்கியத்துவம் மூன்றை எழுதுக. கொஸ்டின் நம்பர் ஏழு, மற்ற நிழலுரு கருவிகளை விட சிடி எவ்விதம் மேம்படுகிறது? கொஸ்டின் நம்பர் எட்டு, பீனியல் சுரப்பி ஒரு நாளமில்லா சுரப்பு, இதன் பணி பற்றி எழுதுக. ஹால்டன் விளைவு என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் பத்து, பெயரிடுவதற்கான அடிப்படை விதிகளை எழுதுக. கொஸ்டின் நம்பர் பதினொன்று, முதுகுநானுடையவை முதுகுநானற்றவை வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, தவளையில் காணும் சுவாச முறைகளை பெயரிடுக. கொஸ்டின் நம்பர் பதிமூணு, மனித கல்லீரலின் பணிகளை குறிப்பு ஒப்பிடுக. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, நிமோனியா ஏன் ஒரு ஆபத்தான நோயாக கருதப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, நிணநீர் என்றால் என்ன? அதன் செயல்பாடுகளை எழுதுக. கொஸ்டின் நம்பர் பதினாறு, கண்ணின் குறுக்குவெட்டு தோற்றத்தினை வரைந்து பாகங்களை குறிப்பிடுக. கொஸ்டின் நம்பர் பதினேழு, மார்புக்கூட்டை உருவாக்கும் விலா எலும்புகளின் வகைகள் யாவை? கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, நீக்கிகள் யூரிக் அமில நீக்கிகள், யூரியா நீக்கிகள் ஒப்பிடுக.
பேருலகு ஆர்க்கியா பற்றி குறிப்பெழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபது, பிளவு உடற்குழியை உணவுப்பாதை உடற்குழியுடன் ஒப்பிடுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, எரியோலர் திசு படம் வரைந்து பாகங்களை குறிக்க. நைட்ரஜன் நார்கோசிஸ் நிலை எனப்படுவது யாது? கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, சிறுநீரக பணியை பணிகளை நெறிப்படுத்தும் ஹார்மோனை சுரப்பதில் இதயத்தின் பங்கை விளக்குக. அந்த ஹார்மோனின் பெயர் என்ன? கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, குச்சி மற்றும் கூம்பு செல்களை வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சு, த்ரீ எஃப் ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? காரணங்களை கூறுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, ஏடிஹெச் ஹார்மோன் சுரப்பை எதிர்மறை மற்றும் நேர்மறை பின்னூட்டம் கட்டுப்படுத்துகிறது. இந்த நிகழ்வுக்கான நிபந்தனைகளை விளக்குக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, வெள்ளை அடிப்போஸ் திசுவை பழுப்பு அடிப்போஸ் திசுவில் இருந்து வேறுபடுத்துக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, தவளையில் காணப்படும் சுவாச முறைகள் பெயரிடுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, செரிமான நொதிகள் தேவையின் போது மட்டுமே சுரக்கின்றன, விவாதி. கொஸ்டின் நம்பர் முப்பது, மெட்ஹீமோகுளோபின் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, சிறுநீரக பணிகளை நெறிப்படுத்தும் மூன்று ஹார்மோன்கள் யாவை? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ரெண்டு, நியூரான் படம் வரைந்து பாகங்கள் குறி. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி மூணு, ஸ்டெதஸ்கோப்பின் பயன்கள் யாவை? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, மூளையைச் சுற்றியுள்ள மூன்று உறைகளின் பெயர்களை எழுதுக. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து, பெர்ஜார் அலைகளில் காணப்படும் நான்கு வகை இசைவுகள் யாவை? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, கொடுக்கப்பட்ட படத்தில் குறிப்பிட்டுள்ள பாகங்களை எழுதுக. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான படம். இந்த படத்தை நல்லா பார்த்துக்குங்க, பாகங்கள்லாம் தெளிவாக படிச்சுக்குங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், இதோட வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மார்க் முடிஞ்சுது. நாம் இது வரைக்கும் மிகவும் முக்கியமான வினாக்கள் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இது இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக சில கொஸ்டின்ஸ் நமக்கு தேவைப்படுது. அப்போ தான் நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே இனி வர வீடியோவில் லெசன் பை லெசனாக நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கவர் பண்ண போகிறோம். அதில் அந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான கொஸ்டின், அதனால் நல்லா படிச்சுக்குங்க.